காலபுருஷனுக்கு 5 அறிவுக்குரியது, புத்திரனுக்கு உரியது, குழந்தைக்கு உரியது, புத்திரகாரனுக்கு உரியது, பூர்வ புண்ணியம். பூர்வ புண்ணியம். இவ்வளவு நாளா குரு பார்த்தார் உங்களை, இப்போ கெட்டு போகல. இப்போ 11க்கு 10க்கு இருக்காரு, அவ்வளவுதான். 10ல இருக்காரு, தொழில இருக்காரு, கர்மாதிபதியா இருக்காரு, ப்ரொஃபஷனல் இருக்காரு, ஜாப்ல இருக்காரு. வேலை பளு, வேலை திறமை, வேலை பளு, வேலை திறமையில இருக்காரு. சிம்மராசி நேயர்களுக்கு 2025 முடிய மிகப்பெரிய சுப பலன்தான். அதுக்கு அடுத்துதான் மீதி அஷ்டமத்து சனி அடுத்து. பயப்பட வேண்டியதில்லை. மிதுனத்தில் இருந்தது என்ன பண்ணோம், ரிஷபத்தில் இருந்துச்சு என்ன பண்ணோம், இப்ப கடகத்தில் இருக்குது, அடுத்து சிம்மத்துக்கு வரப்போகுது. உங்க ஏஜ் முக்கியம், உங்களுடைய வயது, உங்களுடைய ஜாதகத்தினுடைய தசாபுத்தியை மட்டும் கனெக்ட் பண்ணிக்க, தசாபுத்தியை மட்டும் கனெக்ட் பண்ணிக்க. அப்படி கனெக்ட் பண்ணி வந்தா நிச்சயமாக சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மாசத்துல ஏற்கனவே அதாவது 5க்கும் 8க்குரியவர், உங்களுடைய ராசிக்கு 5க்கும் 8க்குரிய குரு எங்க இருக்காரு? 10ல இருக்காரு. 5க்கும் 8க்குரிய குரு 10ல இருக்காரு. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 5ங்கிறது எல்லாத்தையும் மூலதனத்தை கொடுக்கறது. 5ங்கிறது பஞ்சபுராணம், 5ங்கிறது பஞ்சலோகம், 5ங்கிறது பஞ்சாட்சரம், 5ங்கிறது பஞ்சமூர்த்தி, 5ங்கிறது அனைத்திற்கும் உரியது. அப்ப அவருடைய நாம சங்கீர்த்தனம், அவருடைய புகழை பாடுங்க, சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை பாடுங்க, முற்றோதல் பண்ணுங்க. ஆவணி மாசம் பிறக்கிற குழந்தை அரசாங்கத்துக்கு போறதுக்கு 90% உத்தியோகத்துக்கு உண்டு. நேற்று கூட கேட்டாங்க, கன்னி லக்கணம் மகர ராசி அரசாங்கத்துக்கு எப்படி போகும்? கன்னியா லக்கணம் மகர ராசி அரசாங்கத்துக்கு எப்படி போகும்? அது வியாபாரம் சம்பந்தப்பட்டதுக்கு தான் போகும். அரசாங்கத்தை ஒட்டி கூட போகாது, அரசாங்கத்தை ஒட்டி கூட போகாது. அந்த மாதிரி சிம்ம ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த மாசத்துல முழு தைரியமாக உங்க லக்னாதிபதி அட்லீஸ்ட் ராசிக்கு அதிபதி எங்க இருக்காருன்னு பாருங்க, உச்சம் பெறாருன்னு பாருங்க, ஆட்சி பெறாருன்னு பாருங்க, திரிகோணாதிபதியா இருக்கான்னு பாருங்க, கேந்திராதிபதியா இருக்காரு பாருங்க, பணபரமானு பாருங்க.
மறைவானும் பார்த்துக்கோங்க. இந்த மூலம் இப்படியெல்லாம் ஆய்வு பண்ணாதான் உங்க தசை. இது பூரா நாங்கள் சொல்ற பொதுவான விஷயங்களை சொல்லும் பொழுது உங்க ஜாதகத்தை கையில வச்சுக்கிட்டீங்கன்னா, சாமி சொல்லிட்டாரா லக்னம் என்னென்ன லக்கணத்துக்குன்னு உடனே பாயிண்ட்டை பிடிச்சுக்கிறீங்க. அப்ப சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஐயா சாமி சொல்லி வர்றாங்க, ஐயா சொல்லிட்டு வர்றாங்க, சாமி ஐயா சொல்லிட்டு வர்றாங்க. அப்ப சிம்ம ராசிக்கு ஐயா என்ன சொல்றாரு? அப்ப மேச லக்கணம் நல்லா இருக்கும், சுக்கிரன் ரொம்ப கோபக்காரன், பகை கிரகம், ரிஷபம் பகை கிரகம், மிதுனம் மத்திம பலன், மகரம் கும்பம் மத்திம பலன், மேச விருச்சகம் அகோர பலம், அமோக பலம். அப்படி ஒரு கணக்குக்கு வந்துருவீங்க இல்ல. அதனால சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த மாசத்தில் ஒரு நற்பலனை தவிர தீய பலன் அல்ல. உங்க D2 உங்க தசாபத்தியை பார்த்து, உங்க தசாபத்தியை பார்த்துக்கோங்க. பிரதோஷ வழிபாடு, ருத்ர ஜபம், ருத்ர ஜபம், பிரதோஷ வழிபாடு மிக சிறப்பு. ஆதித்ய ஹிருதயம் இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. மகம் பூரம் உத்தரம். மகம் பிள்ளையார் வழிபாடு, பூரம் அம்பாள் வழிபாடு, உத்தரம் அம்மன் ஐயா வழிபாடு. அதை சொல்லிட்டேன். பூரம் அம்பாள் வழிபாடு தான். இருந்தாலும் அந்த இடம் சிம்மம்ங்கிறது 5க்கு ஒரு இடம், காலபுருஷருக்கு 5. அதனால சிவரூபத்துல ருத்ர ஜபம் பண்ண சொல்லி சொல்றோம். அதுல மாற்று கருத்து இல்லை. இதில் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாசத்தை அப்படியே ஓட்டிடலாம்.